ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. நாம் அடிக்கடி கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வரோம். அப்படி கோவில்களுக்கு போகும்போது நாம் தெரியாமல் கூட இந்த தவறுகளை எல்லாம் செய்யக்கூடாது. நாம் கோவிலுக்கு மன அமைதியை தேடி தான் போகிறோம். கோவிலுக்கு போனால் நம்ம குறையெல்லாம் தீருங்கிற நம்பிக்கையோடு போகிறோம். அப்படி கோவிலுக்கு போகும்போது சாஸ்திரப்படி சில விஷயங்களை செய்யக்கூடாது. கொடிமரத்தை தொட்டு வணங்கிய பிறகுதான் நாம் மற்ற தெய்வங்களை வழிபடணும். சாஸ்திர ரீதியாக ஒரு கோவிலுக்கு போகும்போது எதை முதல்ல வணங்கணுங்கிற ஒரு வரைமுறை உண்டு. இதை நாம் பின்பற்றி வழிபடும்போது நம்ம வேண்டுதல் உடனடியாக நிறைவேறுங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருது. அதுபோல் கோவிலுக்கு போகிறப்போ மனசு ஒருமுகப்பட்டு இறைவனை முழுசாக வழிபடணும். கண்ட இடங்களில் நின்று அரட்டை அடிக்கக்கூடாது. வேறு ஏதோ ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடாது. இதெல்லாம் பண்ணினா நம்ம கோவிலுக்கு போனதற்கான பலன் கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி கோவில் மணியை கடவுளை வணங்குறப்போ மட்டும்தான் அடிக்கணும். இறைவனோட திருமேனியை நாம் தரிசனம் பண்ணுறப்போவும் இறைவனை இருக்கரம் கூப்பி வணங்குறச்சேயும் கோவில் மணியை அடிக்கலாம். கோவில் மணியை எந்த காரணம் கொண்டும் வெளியில் வரச்சே அடிக்கக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். வெளியில் வரும்போது கோவில் மணியை அடித்தா கோவிலுக்கு போன பலனை இழந்துடுறதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இது தெரியாமல் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறைய பேர் இந்த தப்பை கண்டிப்பாக பண்ணியிருப்போம். கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தாத்பரியம் உண்டு. அதை முறையாக கையாளுற போது நமக்கு நிறையவே நல்ல பலன்கள் வந்து சேரும். கோவிலுக்கு வெளியில் இருக்கும் யாசகர்களுக்கு கோவிலுக்கு உள்ளே போகும்போது தானம் கொடுக்கக்கூடாது. கோவிலுக்கு வெளியில் வரும்போது யாசிப்பவர்களுக்கு தாராளமாக தானம் வழங்கலாம். அதுலேயும் வயசானவா மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு தானம் கொடுக்கறதுனால நிறைய புண்ணியம் வந்து சேரும். கோவில் இருக்கிறச்சே ஒரு விதமான நல்ல அதிர்வலைகள் உண்டாகிறத நீங்கள் உளமாற உணரணும். அப்போ தான் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் கடவுளை சென்றடைந்திருக்கிறதுங்கிறது அர்த்தமாகும். இப்படி கோவிலை சுற்றிலும் நிறையவே அற்புதங்கள் உள்ளன. அதனால் அடிக்கடி கோவிலுக்கு போய் நல்ல பலன்களை அடையலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.